Welcome to J P channel. இன்றைக்கி நம்ம கும்பகோணம் கடப்பா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருப்பாங்க இவங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் மெஷரிங் ஸ்பூனால் மூணு ஸ்பூன் போல் பாசிப்பருப்பு எடுத்து கழுவி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இது கூட ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் விட்டுடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பச்சை மிளகா, பச்சை மிளகா தான் இதுக்கு காரமே. ஸோ நீங்கள் காரத்துக்கு ஏற்பார் போல் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக கசகசா, நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிட்டு அதில் கடுகு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இது எல்லாமே போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. நல்லா பொரியட்டும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கின ரெண்டு வெங்காயம் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இவங்க எல்லாமே நல்லா வதங்கட்டும். நல்லா பழுத்த தக்காளியை ஒரு பெரிய தக்காளியை எடுத்து அதையும் இது கூட போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த விழுதையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு, அதாவது குழம்புக்கு தேவையான அளவுக்கு இப்போவே தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றினா குழம்பு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஃபைனலாக கொதிச்சதும் நம்ம மசிச்சு வச்சுருந்த இந்த உருளைக்கிழங்கு அதுவும் இது கூட போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஃபை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மசிச்ச இந்த பருப்பையும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுடுங்க. லாஸ்ட்டாக கொ கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சுவையான சூப்பரான கும்பகோணம் கடப்பா ரெடி ஆகிடுச்சி. சுட சுட இட்லியில் சூடான இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அடிக்கடி இட்லி தோசை செய்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.